ரீசெண்டாக W W E clash in Paris அப்படிங்கிற ஒரு பேப்பர் ரிவ்யூவை நடத்துனாங்க. இதோட மெயின் ஈவெண்ட்ல ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்ல Seth Rollins, L A Knight, Jey Uso, அதுக்கப்புறமா சிஎம் பங்க் ரெசில் பண்ணியிருப்பாங்க. இது பார்த்தோன்னா வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்கான ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்சாக தான் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இந்த மேட்ச் நடந்துட்டு இருந்துச்சு. மேட்சோட எண்டிங்ல சிஎம் பங்க் ஆல்மோஸ்ட் வின் பண்ண போனாரு. அவரு செத்ராலின்ஸை ஜிடிஎஸ் போடுறதுக்காக அவரோட ஷோல்டர்ஸ்ல தூக்கி வச்சிருப்பாரு. அந்த டைம்ல யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் அவுட் ஆஃப் நோவேர்ல இருந்து கருப்பு கலர் மாஸ்க்கும் கருப்பு கலர் ட்ரெஸ்ஸும் போட்ட ஒரு அன்ஐடென்டிஃபைடான ஆளு வந்து சிஎம் பங்குக்கு ஒரு லோ ப்ளோ போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது அந்த அன்ஐடென்டிஃபைட் மெம்பர் யாரு அப்படின்னா செத்ராலின்ஸோட நிஜ வாழ்க்கை மனைவியான ஒய்ஃபான நம்ம Becky Lynch தான். அதுக்கப்புறமா செத்ராலின்ஸ் ஒரு கர்ப்ஸ்டாம் போட்டு சிஎம் பங்கை தோக்கடிச்சு அவரோட வேர்ல்டு டைட்டிலை ரீடைன் பண்ணிட்டாரு. Seth Rollins, Becky Lynch real life husband ஒய்ஃபும் சேர்ந்து தன்னை இந்த மாதிரி தோக்கடிச்சது சிஎம் பங்குக்கு பயங்கரமான ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஸோ இன்னைக்கு நடந்த ரா எபிசோட்ல சிஎம் பங்க் வந்தாரு. அவர் வந்தது மட்டும் இல்லாம Becky Lynch வந்தாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு சில மூமெண்ட்ஸ் எல்லாம் இந்த செக்மெண்ட்ல இருந்துச்சு. ஸோ இந்த செக்மெண்ட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரிங்குக்கு வந்த சிஎம் பங்க் மைக்கில் பேசினாரு. என்ன பேசினார் அப்படின்னா, செத்ராலின்ஸ் உனக்கும் எனக்கும் இருக்கிற பகை இன்னைக்கு நேத்துக்கு உள்ளது கிடையாது, இது நெவர் எண்டிங்கா போயிட்டே இருக்கு, முடியுமா அப்படிங்கிறதும் தெரியல. நீயும் உன்னோட ஒய்ஃபும் சேர்ந்து நேத்துக்கு என்ன வேற லெவல்ல கடுப்பாக்கிட்டீங்க. எனக்கு இப்போ உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும், நீ வரது வரைக்கும் நான் ரிங்குல இருந்து வெளியே போக மாட்டேன், இந்த ரா ப்ரோக்ராமை ஹைஜாக் பண்றதுக்கு கூட நான் ரெடியா தான் இருக்கேன், ஒழுங்கு மரியாதையா வந்துரு அப்படின்னு சிஎம் பங்க் சொல்லுவாரு. உடனே பாத்தீங்கன்னா செத்ராலின்ஸோட மியூசிக்கும் கேட்கும். சரி செத்ராலின்ஸ் தான் வாராரு அப்படின்னு பார்த்தா வந்தது செத்ராலின்ஸ் கிடையாது, டபிள்யூ டபிள்யூட கரண்ட் உமன்ஸ் இன்டர்கான்டினென்டல் சாம்பியனும் செத்ராலின்ஸோட ரியல் லைஃப் மனைவியான Becky Lynch தான் வந்து பாத்தீங்கன்னா வந்திருப்பாங்க. வரும்போதே பயங்கரமான ஆட்டிடியூடு, பயங்கரமான சிரிப்போட நம்ம சிஎம் பங்க பயங்கரமா கடுப்பாக்குற மாதிரியே தான் ரிங்குக்குள்ள வந்தாங்க. ரிங்குக்கு வந்த Becky Lynch, இன்னைக்கு நீ பேச வேண்டிய மேன் the man நான் தான், நான் தான் டபிள்யூ டபிள்யூட மேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் நம்ம ரசிகர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏஜே லீ ஏஜே லீ அப்படின்னு சொல்லி பயங்கரமா சேன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஏஜே லீயை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்பவே ஃபேமஸான டபிள்யூ டபிள்யூ உமன் ரெஸ்லர். அது மட்டும் இல்லாம ஏஜே லீ தான் ரியல் லைஃப்ல சிஎம் பங்கோட ஒய்ஃபா இருக்காங்க. இப்படி ரசிகர்கள் எல்லாரும் ஏஜே லீன்னு கத்துனதும் கடுப்பான நம்ம Becky Lynch, நீங்க எல்லாரும் இங்க ஒர்க் பண்ணாத ஒருத்திக்காக சேன் பண்றீங்க, தயவு செஞ்சு வாயை மூடிட்டு இருங்க அப்படின்னு கடுப்பாகி பேசியிருப்பாங்க. இதுக்கு பதிலுக்கு சிஎம் பங்க் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஸோ இது எங்க போகுது அப்படின்னு எனக்கு தெரியுது, இங்க பாரு பெக்கி, உனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, உன்கிட்ட ஃபோன் இருந்துச்சுன்னா நீ தயவு செஞ்சு பேக் ஸ்டேஜில் போய் ஃபோன் பண்ணி செத்ராலின்ஸை இங்க வர சொல்லு, உனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாரு. பதிலுக்கு Becky Lynch, hey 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 How dare you, நீ எப்படி என்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் பேசலாம்? First of all CM bunk, உன்னால என்னோட ஃபேமிலி ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு, உன்னால என்னோட ஹஸ்பண்ட் பாதிக்கப்பட்டிருக்காரு, நீ என்னோட ஹஸ்பண்டான செத்ராலின்ஸை பற்றி நிறைய பொய்யெல்லாம் பரப்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிஎம் பங்க் அதுக்கு என்ன சொல்லுவார் அப்படின்னா, இது எங்கே போகுது அப்படின்னு எனக்கு தெரியுது, இந்த ஃபேமிலி ட்ராமாக்குள்ளெல்லாம் நான் வரலை, நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கிலேருந்து வெளியே போக பார்ப்பார். உடனே Becky Lynch, எங்கே போகிற, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, நீ எங்கேயும் போகக்கூடாது, நீ என்கிட்ட பேசணும். ஏன் அப்படின்னா நீ பேசின நிறைய பொய்களை நான் கேட்டிருக்கேன், நீ பேசின நிறைய விஷயங்கள் என்னை பாதிச்சிருக்கு, இப்போ நான் பேசுகிறேன், நீ கேளு சிஎம் பங்க் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுவாங்க Becky Lynch. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இங்கே பாரு சிஎம் பங்க், என்னோட ஹஸ்பண்ட் தான் இந்த உலகத்தில் இருக்கிறதுலையே கிரேட் மேன், என்னோட ஹஸ்பண்ட் ஹார்ட்டாக இருக்காரு, ஜாக்டாக இருக்காரு, கிரேட்டாக இருக்காரு, என்னோட ஹஸ்பண்டோட அச்சீவ்மெண்ட்டை எல்லாம் உன்னால் எப்போவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி செத்ராலின்ஸை பெருசாக பேசி சிஎம் பங்கை கொஞ்சம் மட்டம் தட்டி இருப்பாங்க Becky Lynch. இதுக்கப்புறமா Becky Lynch, நான் ரசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் பண்ணியிருக்கேன், டபிள்யூ டபிள்யூல என்னோட ஃபேமிலி தான் பெருசு, நானும் என்னோட ஹஸ்பண்டும் தான் இந்த டபிள்யூ டபிள்யூ இந்த இடத்துக்கு வரதுக்கே காரணம் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக புலம்பிட்டு இருப்பாங்க. பதிலுக்கு டபிள்யூ டபிள்யூல அன்னைக்கு வந்திருந்த ஆடியன்ஸ் எல்லாரும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, shut the F up, shut the F up அப்படின்னு பயங்கரமாக கத்தியிருப்பாங்க. அந்த எஃப் அப்படிங்கிற வார்த்தையை டபிள்யூ டபிள்யூஏ வந்து பார்த்தீங்கன்னா பி போட்டிருப்பாங்க. ரசிகர்களாக இந்த மாதிரி தன்னை பார்த்து shut the F up, shut the F அப்னு கத்துனது Becky லிஞ்சுக்கு இன்னும் அதிகமான கோவத்தை தான் கொடுத்துச்சு. இந்த மாதிரி Becky லிஞ்சும் சிஎம் பங்கும் மாறி மாறி பேசிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் செத்ராலின்ஸ் வந்தார். செத்ராலின்ஸ் ரிங்குக்கு வர மாட்டார், கொஞ்சம் தூரம் நடந்து வந்து அந்த என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ்லேயே நின்றுட்டு இருப்பார். நின்றுட்டு இருந்த செத்ராலின்ஸ் மைக்கில் என்ன பேசுவார் அப்படின்னா, உன்னை தான் தேடிட்டு இருந்த சிஎம் பங்க், உனக்கு உன்னோட வேர்ல்டு ஹெவி சாம்பியன் கிட்ட ஏதாச்சும் பேசணும்னா இங்கே வந்து பேசுப்பா அப்படிம்பாரு. உடனே நம்ம சிஎம் பங்கும் பார்த்தீங்கன்னா வரதுக்கு ட்ரை பண்ணுவார். ஆனால் ரெண்டு தடவை Becky Lynch அப்படியே சிஎம் பங்கை மறிச்சிருவாங்க, அதாவது வழி மறிச்சு நின்றுவாங்க. சிஎம் பங்க் வரலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது செத்ராலின்ஸ் அங்கிருந்து போயிடுவார். ஸோ கிளியராக தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே, அதாவது செத்ராலின்ஸும் Becky லிஞ்சும் பயங்கரமாக சிஎம் பங்கை வெறுப்பேத்துறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரிஞ்சது. அதுக்கப்புறமா சிஎம் பங்க் திரும்பும்போது Becky Lynch தொடர்ந்து சிஎம் பங்கோட கன்னத்தில் அறைய ஆரம்பிச்சிருவாங்க. பலார் பலார் பலார்னு பல தடவை அறைவாங்க. சிஎம் பங்கோட நெஞ்சை பிடிச்சி தள்ளுவாங்க, சிஎம் பங்கை அடிப்பாங்க, தலையை வச்சு சிஎம் பங்கோட நெஞ்சில் முட்டுவாங்க. இப்படி மாறி மாறி சிஎம் பங்கை பயங்கரமாக போட்டு அட்டாக் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் சிஎம் பங்க் வேற லெவலில் கடுப்பாகி மைக்கில் நீ பண்ணினது எல்லாத்துக்குமே உனக்கு ஒரு பே பேக் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, சிஎம் பங்கோட மனைவியான நம்ம ஏஜெலி வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆக போறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கப்புறமா டபிள்யூ டபிள்யூ சிக்காகோல ஒரு ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ண போறாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏஜெலி கன்ஃபார்மாக வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதுக்கப்புறமா சிஎம் பங்க் கடுப்பாகி வெளியில போயிடுவாரு. நடந்து முடிஞ்ச இந்த செக்மெண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வாரம் ரா எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.